திருப்பரம் முருகன் கோவில், அது இருக்கிற பரப்பு, குளம் எல்லாம் அங்கே நடந்து செல்வதற்கான பாதை, படிகள், இவையெல்லாம் தேவஸ்தானத்திற்கு, கோவில் நிர்வாகத்திற்கு. மிச்ச பகுதி அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி. இது சப்கோர்ட் தந்த தீர்ப்பு. இதை எதிர்த்து இருதரப்பார் மறுபடியும் கோவிலுக்கு நீதிமன்றத்திற்கு போகிறார்கள். உயர் நீதிமன்றம் அந்த சப்கோர்ட் தீர்ப்பை ரத்து செய்து ஆணையிடுகிறது. உடனே அப்போது பிரிட்டிஷ் கவர்மெண்ட் பகுதியை சர்வே பண்ணணும், சர்வே பண்றான், அளக்கிறான். அளந்து பார்த்த பிறகும் இதுல எந்த குற்றமும் இல்லை, அவங்க பகுதியில தான் அவங்க கல்லெடுத்தாங்க, அவங்க ஏரியாவுல அவங்க மண்டபம் கட்டுறாங்க, அது ஒண்ணும் குற்றம் இல்லைன்னு தீர்ப்பு சொல்லிடுறாங்க. அப்ப முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப ஏன் பிரச்சனை வருகிறது? ஆடு கோழி வெட்டக்கூடாது. ஜெயலலிதா அம்மா இப்படி ஒரு சட்டம் கொண்டு வந்தப்ப முதல்ல எதிர்த்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நான் ஆடு கோழி திங்கிறவன் இல்லை, ஆனா வெட்டக்கூடாது சட்டம் வந்தப்ப எதிர்ப்பு தெரிவித்தவன், முதல் குரல் கொடுத்தவன் திருமாவளவன். ஆடு கோழி பலியிட தடை சட்டம் கொண்டு வந்த போது, மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்த போது அதை எதிர்த்து சேலத்திலே மாநாடு மாநாடு நடத்துறோம். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து அதை கலந்துகிட்டார். இப்ப ஆடு கோழியை வெட்டக்கூடாது, அங்க முஸ்லீம்கள் மட்டும்தான் வெட்டுகிறார்களா என்றால் இல்லை, இந்துக்களும் வெட்டுகிறார்கள். ஆடு கோழியை பலியிட இந்துக்களுக்கும் அங்கே சுதந்திரம் இருந்தது. அதை யாராவது மறுப்பார்களா? நடந்தது. அதுக்கு நீதிமன்றத்துக்கு போய் ஒருத்தன் ஃபேவரா ஆர்டர் வாங்குறான். அந்த ஆர்டரை நடைமுறைப்படுத்த சொல்லி போலீஸ் சொல்றாங்க. இங்க இருந்தா பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இது மட்டுமே காரணம் இல்லை. ஆடு கோழி பலியிட தடை இல்லாவிட்டாலும் கூட, போலீஸ் அதிலே தலையிடாவிட்டாலும் கூட, இதை பிரச்சனையாக்குவதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய திட்டம். அதான் நீங்க புரிஞ்சுக்கணும். Thiruparankundram டார்கெட்டட் பிளேஸ், தர்கா இடிக்கப்பட வேண்டும். இதை விடவே மாட்டார்கள் அவர்கள். பிரச்சனை செய்து கொண்டே இருப்பார்கள். தேர்தல்கள் மட்டுமல்ல, பிறகும் தொடர்வார்கள். நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். madurai மக்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், madurai முன் அமைதியாக இருக்கிறது, மத நல்லிணக்கத்தோடு இருக்கிறது. முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையில் எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லோரும் ஒற்றுமையாக மதம் நல்லிணக்கத்தோடு மத நல்லிணக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை வன்முறை காடாக்குவதற்கு முயற்சிக்கிறார்கள். அதற்கு இடம் கொடுக்க கூடாது. இது பொதுமக்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், இந்திய அரசுக்கும் ஜனநாயக சக்திகளுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், நீதிபதியை தேர்ந்தெடுக்கும் முறையிலே கொலீசியம் என்கிற முறை கூடாது.
ஜனநாயக முறைப்படி நீதிபதிகளை தேர்ந்தெடுக்க நீதிபதிகளை இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர வேண்டும். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கிறார்களோ அதுவே எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இடஒதுக்கீட்டு முறையை கட்டாயப்படுத்த வேண்டும். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் இன்றைக்கு இருக்கிற எண்ணிக்கையிலே எத்தனை பேர் ஓபிசி? ஓபிசி தலைவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், பிற்படுத்தப்பட்ட இந்துக்களுக்காக போராடக்கூடியவர்களை பார்த்து கேட்கிறேன், எஸ்சி எஸ்டி மக்களை எதிரிகளாக பார்க்கிறவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், நீங்கள் எஸ்சி எஸ்டி நீதிபதிகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று கூட கேள்வி எழுப்ப வேண்டாம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளில் எத்தனை பேர் ஓபிசி என்று கணக்கெடுங்கள். ஏன் அதை கேட்க மறுக்கிறீர்கள்? திருமாவளவன் இங்கே கொடியேற்றக்கூடாது என்று எல்லா சாதியும் ஒன்று சேர்கிறீர்களே. இதே புதூரிலே கொடியேற்றிய போது எத்தனை எதிர்ப்பு, எத்தனை இடங்களில் எங்கள் கட்சி கொடிகளை எல்லாம் நாங்கள் பிடுங்கிக் கொள்கிறோம், ஆனால் விடுதலை சிறுத்தை கொடி பறக்கக்கூடாது, அதற்கு ஒன்று சேருகிறீர்களே சேருகிறீர்களே. என்றைக்காவது உச்ச நீதிமன்றத்தில் எங்கள் சமூகத்திற்கும் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறீர்களா? போராடி இருக்கிறீர்களா? ஒன்று சேர்ந்திருக்கிறீர்களா? அனைத்து சமுதாய பேரியக்கம் கண்ட ராமதாஸ் அவர்களே, அனைத்து சமுதாயங்களையும் ஒருங்கிணைத்து உச்ச நீதிமன்றத்தில் நீதிபதிகள் நியமனத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்று என்றைக்காவது நீங்கள் போராடி இருக்கிறீர்களா? ஏன் கேட்கவில்லை? சங்கிகளை உங்களால் எதிர்க்க முடியவில்லை. அங்கே இன்றைக்கு இருக்கிற நீதிபதிகளில் தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல் உயர் சாதி பார்ப்பனர்கள் உள்ளிட்ட உயர் சாதி நீதிபதிகள் தான். எப்படி அவர்களால் உங்களுக்கு தீர்ப்பு வழங்க முடியும்? நல்ல தீர்ப்பு வழங்க முடியும்? இதுதான் ஒரு பிரச்சனை. ஆகவே கொலீஜிய முறை கூடாது. இது என்னுடைய வேண்டுகோள். thiruparankundramத்தை அயோத்தியாக மாற்றுவோம் என்று சொல்லுகிற ராஜாவை ஏன் இன்னும் தமிழக அரசு வழக்கு பதிவு செய்து கைது செய்யவில்லை என்கிற கேள்வியை நாங்கள் எழுப்புகிறோம். திருமாவளவன் பேசினால் சும்மா இருப்பீர்களா? மேல இருந்து முதலமைச்சர் ஆணையிடுகிறாரோ இல்லையோ, உளவுத்துறை அதிகாரிகள் ஆணையிடுகிறார்களோ இல்லையோ, உள்ளூர் போலீஸ் மேல உடனே போய் கேஸ் போடும். திருமாவளவன் இப்படி பேசினார், ரெண்டு சமூகத்துக்கு இடையில பிரிவினையை உண்டு பண்ணும் வகையில் பேசினார், கேஸ் போடும். thiruparankundramத்தை அயோத்தியாக மாற்றுவோம், தர்காவை மாற்றி வைத்துக்கொள் என்று பேசிய ராஜா மீது ஏன் வழக்கு போடவில்லை? தமிழக அரசை பார்த்து நான் கேட்கிறேன், காவல்துறையை பார்த்து நான் கேட்கிறேன், மாண்புமிகு முதலமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன்.
பெரும்பான்மை இந்துக்கள் திமுக தலைமையிலான கூட்டணியைத்தான் ஆதரிக்கிறார்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் ஒருபோதும் திமுக கூட்டணிக்கு எதிராக அவர்கள் போக மாட்டார்கள். ராஜா மீது கேஸ் போட்டா இந்துக்கள் எதிராக திரும்பி விடுவார்கள் என்று யாராவது சொல்லி இருந்தால் அதை நம்ப வேண்டாம் என்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர்களே, thiruparankundram ஒரு அமைதியான இடம். அனைத்து மதங்களும் வழிபாடு செய்யக்கூடிய வழிபாட்டு தலங்களை கொண்ட இடம். இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சகோதரத்துவத்தோடு நல்லிணக்கமாக வாழ்கிற இடம். இந்த இடத்தை வன்முறை காடாக்க முயற்சிக்கிற சங் பரிவார் கும்பலுக்கு எச்சரிக்கை விடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உங்கள் அரசியலை தட்சிண பாரதத்துக்கு வடக்கே வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மொழியில் சொல்லுகிறேன், உங்கள் அரசியலை தட்சிண பாரதம், தட்சிண பாரதம்னா தட்சிணம்னா தெற்கு, பாரதம்னா இந்தியா. அவங்களுக்கு வந்து இந்தியான்னு சொன்ன பிடிக்காது, அவங்களுக்கு பாரதம்னு சொல்லணும். மகாபாரதத்தின் நினைவா பாரதம்னு சொல்றாங்க. பரதன் ஆண்டதா. அம்பேத்கருக்கு அதுல உடன்பாடு கிடையாது. இந்தியான்னு எழுதினார். அப்ப உடன் இருந்த மதவாதிகள்லாம் இல்ல இல்ல இதை இந்துஸ்தான் எழுதுங்க, இல்லைன்னா இந்து ராஷ்டிரான்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னப்ப அவர் ஒத்துக்கல. அப்புறம் பாரத்னாவது எழுதுங்க அப்படின்னு சொன்னப்ப அவர் கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகி எழுதிட்டார். அதுக்கு அவருக்கு அந்த பாரதம்ங்கிற சொல்ல கையாளுறதுல அவருக்கு உடன்பாடு கிடையாது. அதையே இன்றைக்கு இவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆனாலும் அதை கையாளுகிறார்கள். தட்சிண பாரதம், தென்னிந்தியா, தென்னிந்தியாவுக்கு வடக்கே வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் அரசியலை. தென்னிந்தியா, குறிப்பாக தமிழ்நாடு முற்றிலும் மாறுபட்ட மண், சிறுத்தைகளின் அரசியல் மேலோங்கி இருக்கும் மண். நான் திமுக கூட்டணியில் ஒரு அங்கமாக இருந்து பேசுகிறேன் என்று யாரும் எண்ண வேண்டாம். அம்பேத்கரின் மாணவனாக, பெரியாரின் பிள்ளையாக, மார்க்சின் மாணவனாக இருந்து பேசுகிறேன். சமூக நல்லிணக்கத்தை விரும்புகிறவர் என்கிற முறையிலே பேசுகிறேன். மத நல்லிணக்கத்தை நிறைவேற்ற வேண்டிய என்கிற அடிப்படையில் நான் பேசுகிறேன். அவரவர் மதம் அவரவருக்கு, அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. அந்த நம்பிக்கைகளுக்குள் யாரும் தலையிடக்கூட கூடாது, தலையிடக்கூடாது. இதுதான் எங்கள் வேட்கை, எங்கள் நிலைப்பாடு. அரசமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கக்கூடிய எந்த நடவடிக்கையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அரசமைப்பு சட்டம் முன்மொழியக்கூடிய கோட்பாடுகளை பாதுகாப்பதுதான் எங்களின் முதன்மை நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் தான் thiruparankundramத்திற்கு நாங்கள் வந்திருக்கிறோம். சிறுத்தைகள் வந்திருக்கிறோம், போராளிகள் வந்திருக்கிறோம், மண்ணின் மைந்தர்கள் வந்திருக்கிறோம், சமூக நீதி போராளிகள் வந்திருக்கிறோம். இந்த மண்ணையும் மக்களையும் பாதுகாப்பு ஜனநாயக சக்திகளின் கைகளை கோர்த்துக் கொண்டு களமாடுவோம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.